கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சமீபத்தில் எங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்த சங்கர் என்கிற ஒரு இளைஞர் ஒரு போதை கும்பலால் அநியாயமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் இந்த படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அந்த கொலைக்கு பின்புலமாக இருந்தவர்கள் காரணமாக இருந்தவர்கள் கொலைக்கு தூண்டியவர்கள் யார் என்று இனங்கண்டு அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் ஒன்று இரண்டு நேற்று தினம் கரூர் மாவட்டத்தில் நடிகர் விஜய் அவருடைய பிரச்சார பயணத்தில் பொதுமக்கள் அவரை பார்க்க வேண்டும் என்று முண்டியடித்து கொண்டு முன்னேறின் விளைவாக அவரை பார்ப்பதற்காக நேற்று இரவிலிருந்தும் மறுநாள் காலையிலிருந்தும் வருகை தந்து அவர் வாகனம் நிறுத்தும் இடத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று தண்ணீர் இல்லாமல் உணவு இல்லாமல் கைவரை இல்லாமல் மிகப்பெரிய துன்பத்துக்கு துயரத்திற்கு ஆளாக்கப்பட்டு அங்கு அப்பாவி மனித உயிர்களும் பொதுமக்களும் ரசிகர்களும் சுமார் நாற்பது பேர் இதுவரையில் உயிரிழந்திருப்பதாக வருகின்ற செய்தி பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது இதற்காகத்தான் நான் தொடர்ந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பத்திரிகையாளர் சந்திப்புகளில் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் நடிகர் விஜய் உள்ளிட்ட எவருக்குமே ரோட் ஷோ என்பதை அனுமதிக்க கூடாது தற்போது உயிரிழந்திருக்கிறார்கள் ஏற்கனவே நான் வந்து பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வேலைக்கு போக முடியல குறித்த நேரத்துக்கு மருத்துவமனைக்கு போக முடியல கல்லூரிக்கு போக முடியல பள்ளிக்கூடம் போக முடியல அவருடைய திருச்சி பயணத்தில் பதினஞ்சாயிரம் பேர் வேலைக்கு போக முடியவில்லை என்று அங்கிருந்து இருந்து பத்திரிகை கள ஆய்வு செய்து நேரடியாக செய்தியை சேகரித்து வெளியிட்டிருக்கிறார்கள் அதனால் அது அதன் அடிப்படையில் தான் நான் சொன்னேன் இதை முழுசுமாக தடை விதிக்கணும் இதோஷோ அனுமதிக்க கூடாது அப்படின்னு ரெண்டாவது தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சினிமா மோகத்தில் கட்டுண்டு கடக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் கர்ப்பிணி பெண்களை விஜய் வாங்கன்னு அழைக்கலை பச்சை குழந்தைய தூக்கிட்டு வந்து விஜயை காட்டுங்கன்னு விஜய் கூப்பிடலை அப்படி இருக்கின்ற போது தமிழ்ச் சமூகம் ஏன் இவ்வாறு சீர்கட்டு பண்பாடற்று ஒரு சினிமா நடிகரை பார்ப்பதற்கு இப்படி குடும்பத்தோடு வந்து குழந்தை செல்வங்களோட வந்து குடும்பத்தோடு உயிரிழக்க வேண்டிய அவசியம் எங்கே ஏற்பட்டது இந்தியாவினுடைய மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அவர்களை எல்லாம் பார்ப்பதற்கு இந்தியாவில் பெரிதொரு எந்த மாநிலத்திலையும் இதுபோன்று காட்டு முன்னாடித்தன கூட்டமாக தண்ணி இல்லாமல் மயக்கம் போட்டு விழுந்த பொதுமக்கள் மீது ஏறி நின்று பச்சை குழந்தைகள் மீது ஏறி நின்று விஜயை பார்க்க முண்டியடித்திருக்கிறாங்க டிரான்ஸ்பார்மர்ல ஏறுறாங்க ஒலிபெருக்கி ஸ்பீக்கர் மேலே ஏறுறாங்க குடிசை வீடுகள் மேலே ஏறுறாங்க இது மாதிரி ஓடு வீடுகள் மேலே ஏறுறாங்க இதெல்லாம் நேரத்துக்கு தொலைக்காட்சிகள் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணி காட்டிருக்கிறாங்க பார்க்கின்ற போது உண்மையிலேயே வயிறு எரியுது அப்பாவி உயிர்கள் இந்த நாற்பது உயிர்களுக்கு யார் பதில் சொல்லுவா இவர் ஒரு நடிகன் ஒரு திரைப்பிம்பம் அதை நீங்கள் திரையில பார்க்குறீங்க சின்ன திரையில பார்க்குறீங்க எத்தனையோ இன்னைக்கு ஆண்ட்ராய்டு ஃபோனில் எல்லாத்தையும் பத்திரிக்கையாளர்கள் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணுறாங்க இப்படிலாம் இருக்குன்ற போது அப்புறம் நேராக வந்து பார்க்கணுன்னு ஒரு வயசு குழந்தை மூணு வயசு குழந்தை அஞ்சு வயசு குழந்தை தூக்கிட்டு வந்து தோலில் தூக்கி வச்சு காட்டி அந்த குழந்தை மூச்சு திணறி கீழே விழும்போது அதை ஏறி மிதித்து நின்று விஜயை பார்க்குறான் கையாட்டுறானுங்க இப்படி பத்திரிக்கையாளர்கள்லாம் காலையிலேருந்து விழாவாரி அங்கே நடந்ததை செய்தியாக ஒளிபரப்புன்ற போது அவ்வளோ வேதனையாக இருக்குது திடீர்னு அவரே ஒரு என்னமோ ஒரு விளையாட்டு பிள்ளை மாதிரி திடீர்னு ஒரு இடத்துல ஏஞ்சி முகத்தை காட்டுறாராம் அப்படியே உள்ளே உக்காந்துக்கிறாராம் அப்புறம் அவர் காணான உடனே மக்கள் அளமோதி எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு நெருக்குதல் ரெண்டாவது விஜய் கட்சி நண்பர்கள் ஒரு பத்து இருபது ஆம்புலன்ஸை விஜய் கொடியை கட்டி விஜய் படத்தை ஒட்டி அந்த நடு கூட்டத்தில் ஊர்வலம் விடுறாங்க அந்த அவசியம் என்ன அதை வந்து ஒரு தொலைக்காட்சி நேரடியாக தடுத்து நிறுத்துறாங்க அதை நிறுத்தி உள்ளே பார்க்கும்போது நாங்கள் தனிப்பாட்டில் வச்சுக்கிட்டு சர்வீஸ் பண்ண வந்தோம் அப்படின்றாங்க இதெல்லாம் அனுமதிச்சுருக்கக்கூடாது விஜய் தொண்டர்கள் விஜயினுடைய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அதுக்கு பிறகு இந்த மாதிரி போட்டு விழுந்த பிறகு பொதுமக்கள் ஆம்புலன்ஸுக்கு தகவல் சொல்லி பொதுவான ஆம்புலன்ஸ் வராது வருது பொடி கட்டாத பொதுமக்களை ஏற்றி உயிரை காப்பாற்றுக்கு வர ஆளு ஆம்புலன்ஸ் அந்த ஆம்புலன்ஸை போய் விஜய் ரசிகர்கள் அடிச்சு கண்ணாடியை உடைச்சுன்னு ஊறுக்குறாங்க மூணு ஆம்புலன்ஸ் டிரைவர் அடித்து படுகாயம் மட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அது அத்தனை முன்னணி தொலைக்காட்சிகளும் யூடியூப் சேனல்களும் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணியிருப்பாங்க இன்னும் கேட்க போனால் விஜய் எந்த தொலைக்காட்சி யூடியூப் சேனல் ப்ரமோட் பண்ணுவோம் அதே யூடியூப் சேனல் அதையும் அந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க ஆக இதெல்லாம் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு அறிவியலித்தனமான மோசமான ஒரு நிகழ்ச்சி மின்சாரத்தை நிறுத்திட்டாங்கன்றாங்க அது முழுக்க முழுக்க தவறு அது எல்லா தொலைக்காட்சியும் படம் பிடிச்சிருக்காங்க எல்லா விளக்குகளும் எரியுது அவர்கள் ஏற்பாடு பண்ண ஒரு தனியார் ஜென்ரேட் ரூமுக்குள்ள இந்த விஜய் ரசிகர் என்ற பொருள் அந்த பேரிகேட் இந்த ஸ்டீல் பேரிகேட் வச்சிருக்காங்க அதெல்லாம் உடச்சி உள்ளே போகிறாங்க அது அனல் வெப்பம் அதிகமாக வீசக்கூடிய ஒரு இடம் அந்த இடம் அந்த இடத்துல உள்ள போய் அங்க நின்று அங்க மயக்கம் போட்டு சில பேர் ஊர்ந்துருக்காங்க அது எந்த உயர் நீதிமன்றம் சொன்ன வழிகாட்டு முறை கிடையாது காவல்துறை வகுத்தளித்தா இத்தனை கண்டிஷன் போடுறீங்களே எங்களுக்கு கர்ப்பிணி பெண்களை வரக்கூடாதுன்னு நாங்க எப்படி சொல்ல முடியும் குழந்தைகளை அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு நாங்க எப்படி சொல்ல முடியும்னு நீங்க ஹைகோர்ட்ல கவுண்டர் பட்டிஷன் போடுறாங்க தமிழக வெற்றி கழக இதெல்லாம் என்ன என்ன ஒரு இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளோ முட்டாள்களா நினைக்கிறீங்களா உங்க ரசிகர்கள்மோ உங்களை கொண்டாடலாம் ரசிப்பு தன்மை உள்ள பொதுமக்கள் அந்த இடத்துக்கு பார்க்க வரலாம் அங்கே வந்து பார்க்க வந்த கூட்டம் ஒரு ஐம்பதாயிரம் பேர்னா அந்த கரூர் மாவட்டம் மீது இருபது லட்சம் பேர் இருக்காங்க அப்போ இருபது லட்சம் தமிழக மக்களும் அந்த மாவட்டத்தில் முட்டாள்களா அது தொடர்ச்சியாக நாங்கள் சொல்றோம் தமிழ்நாட்டில் அரசியல் அனுபவம் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் மூத்த பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள் எல்லாம் படிச்சு படிச்சு சொல்றாங்க அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட கூட்டமாக இல்லை ஒரு ரசிகர் கூட்டமாக இருக்கிறீங்க ஒரு தலைமை பண்புக்குரிய பண்புகள் கிடையாது பத்திரிக்கையாளர்களை போய் செய்தி சேகரித்து செய்தி வெளியிட்ட உட மாட்டேன்றிங்க அங்கே போய் டான்ஸ் ஆடுறீங்க அவங்க கழுத்தில் தொண்டை போட்டு முறுக்கிறீங்க ஆம்புலன்ஸ் டிரைவரை போட்டு அடித்து கை காலம் முறுக்கிறீங்க ஆம்புலன்ஸ் அடித்து கண்ணாடியெல்லாம் உடைக்கிறீங்க ஆ மின்சார கம்பிகள் மேலே ஏறி தொங்குறீங்க இதெல்லாம் என்ன இது இப்படிப்பட்ட ஒரு தற்கூரி கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் யாராச்சும் ஒருத்தங்க எழுதுனாங்க அப்படின்னா உடனே எங்களை தற்கூரி கூட்டம்னு சொல்லிட்டீங்க உடனே எங்களை அணியில் கூட்டம்னு சொல்லிட்டிங்க அப்படின்னு அந்த தலைவர்களை போய் அடிக்கப் போகிறீங்க இன்னைக்கு வந்து சீமான் வந்து அந்த மருத்துவமனைக்கு பார்க்க போயிருக்கிறாரு அவர் இன்னைக்கு சூழ்ந்துக்கிட்டு ரொம்ப அசிங்கசிங்கமான வார்த்தைகளால் ரசிகர்கள் திட்டுறீங்க மருத்துவமனைக்கு இப்போ அமைச்சர்கள் வந்து அமைச்சர்களை விமர்சனம் பண்ணுறீங்க அரச முதலமைச்சரை விமர்சனம் பண்ணுறீங்க காவல்துறை நண்பர்களை விமர்சனம் பண்ணுறீங்க பத்திரிகை யூடியூபர்கழங்களை மடக்கி வச்சு மிரட்டுறீங்க இதெல்லாம் என்ன இதை இதான் ஒரு பண்படுத்தப்பட்ட கூட்டம் இதான் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குரிய மாண்பு நேற்றுக்கு இந்த சம்பவம் நடக்குது அவர் கண் முன்னால் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது பல பேர் மயக்கம் போட்டு விழுந்து சாவுறாங்க பத்திரிக்கையாரங்க கவனத்துக்கு கொண்டு போகிறாங்க அதை கு இஞ்சித்தும் கவலைப்படாமல் நீங்கள் ஒரு பெரும் கூட்டத்தை உங்களோடைய அப்படியே இஞ்சி போய் இஞ்சாக நகர்த்தி கூப்பிட்டு வரீங்க எந்த பாயிண்டில் நிறுத்தி பேசணுமோ அந்த பாயிண்டில் நிறுத்தி பேசின பிறகு அந்த கூட்டத்தை கலைச்சு அனுப்பணும்ல அந்த கட்சியினுடைய மாநில நிர்வாகிக்கு மாவட்ட செயலாளருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்ல இப்போ அதை கொடுக்காம நீங்கள் மட்டும் ஒரு பெரும் கூட்டத்தை அதுவும் அங்கே கரூரில் யாரோ ஒருவருக்கு நீங்கள் சவால் விடணும் அவரை விட இங்கே நாங்கள் பெரிய செல்வாக்கானவர்கள் காட்டணுங்கிறதுக்காக சேலத்துலேருந்து ஐயாயிரம் பேர் போயிருக்காங்க அதில் ஒருத்தர் இறந்துருக்கிறாரு புதுக்கோட்டையிலேருந்து போயிருக்காங்க தஞ்சாவூர்லேருந்து போயிருக்காங்க இருந்து போயிருக்காங்க திண்டுக்கல்லேருந்து போயிருக்காங்க இந்த ஊரில் இருந்தால் ஒரு ஒரு உயிர் பலியாக இருக்குது இதெல்லாம் என்ன இதெல்லாம் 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 விஜய்க்கு அழகா இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திரை வெளிச்சம் இருக்கிறது திரை புகழ் இருக்குது என்பதற்காக அப்பாவி எங்கள் தமிழ்நாட்டு மக்களை இப்படி வந்து கூட்ட நெரிசல் இல்ல மூச்சு இல்லாம மூச்சு விட முடியாம தண்ணி கொடுக்காம உணவு இல்லாமல் அந்த மக்கள் சாகடிப்பீங்களா உயர்நீதிமன்றங்கள் தானாக தலைமை நீதிபதிகள் இது விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு பணியில் இருக்கிற ஒரு நீதி அரசரை கொண்டு இதற்கு ஒரு விரிவான நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டு இதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தணும் அப்போதான் தமிழ்நாட்டில் இது மாதிரி உயிர் பள்ளிகள் இருக்காது ஏன் தமிழ்நாட்டில் இது மாதிரி அம்மையா ஜெயலலிதாவுக்கு கூடலையா லட்சக்கணக்கான பேர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு கூடலையா பேரங்க அண்ணா இறந்த போது இது வரைக்கும் இந்தியாவுடைய வரலாற்றுல இல்லாத ஒரு கூட்டம் கூடியதாக இன்னைக்கு ரெக்கார்டாயிருக்கு அங்க அதுமாரி சாவுகள் ஏற்பட்டதா ஏன் தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை நீட்பது மீட்பதற்காக ஜல்லிக்கட்டுக்கு மறுநாள்ல பத்து லட்சம் பேர் ஒரே நாளில் திரண்டார்கள் இப்படி தள்ளுமொழி ஏற்பட்டதா இப்படி வந்து மூச்சுத்தல் ஏற்பட்டதா ஒரு நாகரிகமற்ற பண்பாடற்ற ஒரு கூட்டம் இப்ப ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை ஒரு அரசியல் தலைவர் சொன்னாங்கன்னா உடனே ஒரு ஆயிரம் பேர் பின்னோட்டத்தில் அவனை அப்படி இப்படி அம்மாவை பத்தி அக்காவை பத்தி மனைவி பத்தி குடும்பத்தை பத்தி எழுதுறது அரசியல் தலைவர்கள் இறந்து போனவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போன அவங்கள திட்டுறது இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வளர்த்து தமிழ்நாட்டு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற போறீங்களா விஜய் அவர்களே முதல்ல தமிழ்நாடு முழுக்க கட்சிக்காரங்களை கூப்பிட்டு அவங்களை அரசியல் படுத்துங்க நகரம்னா என்ன ஒன்றியன்னா என்ன பேரூராட்சினா என்ன மாவட்டம்னா என்ன அப்படி கூட்டு வச்சு பொறுப்புகளை போட்டு அவங்க அவங்க அழைச்சிட்டு வர்ற தொண்டர்களை குடி இல்லாம சரக்கு இல்லாம கஞ்ச அங்க எல்லாம் இன்னைக்கு தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்குறாங்க வந்தவங்க கூட குடிச்சிட்டு இருந்தா எல்லாரும் போதில் இருந்தாங்க இளைஞர்கிட்ட எங்களால் போகவே முடியல அதுல யாரோ ஒரு சில இளைஞர்கள் குடிக்காம இருந்தவங்க தான் எங்களை தூக்கி காப்பாற்றுனாங்க எல்லாம் இன்னைக்கு தொலைக்காட்சியில் நேற்று இரவுலேருந்து ஓடிக்கிட்டே இருக்குது அந்த பொதுமக்களுடைய குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் அந்தவும் பெரும்பான்மையாக குடிகாரனாக இருந்தான்றாங்களே ஒரு குடிகார கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஷோ காட்டிக்கிட்டு தமிழ்நாட்டில் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்கள் மேலோட்டமாக இந்த வழக்கை நீங்கள் கையாள கூடாது தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு காவல்துறை இயக்குனர் டிஜிபி இதில் வந்து தீர ஆராய்ந்து பிஜியாக இருந்தாலும் நடிகர் விஜயாக இருந்தா என்ன அவர் என்ன இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா விஜய் மீது வழக்கு பாயாதான் குஷியானந்த் மீது வழக்கு பாயுமா நிர்மல் குமார் மீது வழக்கு பாயுமா அப்ப விஜய் என்ன சட்டத்துக்கு உட்படாத ஒரு வந்து கூச்ச வந்த தலைவர் அவரு நாற்பது உயிருக்கு அவருக்கு பொறுப்பு இல்லையா யாராக இருந்தாலும் தவறு செய்து கடவுளே இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பிடும் குற்றம் குற்றமே என்பது போல இங்க விஜயனுடைய தவறு எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு முதல் பாயிண்ட்ல அவர் இருக்கணும் அவர் விமானத்துக்கு வந்ததே எட்டு நாற்பத்தி எட்டு மணி நேரம் காலதாமதமா ஏன் வந்தீங்க அப்போ உங்களை பார்க்கறதுக்கு உங்கள் ரசிகர்கள் வந்து அங்கே காத்து கிடந்தானே பொதுமக்கள் வந்து காத்து கிடந்தானே அவனுக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு உணவு ஏது தண்ணி ஏது அங்க சொல்லுங்க அந்த ஏற்பாடுகளை செஞ்சீங்களே இதுக்கு தான் நான் வந்து ஒரு விஷயமா அடிச்சுக்கிறேன் இந்த மாதிரி ஷோவுக்கு அனுமதிக்காதீங்க தயவு செய்து இப்போ மாநாடுகள் மாநாட்டுக்கு அவங்க ரசிகர்கள் விபத்தில் ஏற்பட்டாங்க ஆறு பேர் செத்து போனாங்க விக்கிரவாண்டி மாநாட்டப்ப ஏற்கனவே உங்களுக்கு அதில் விமர்சனம் இருக்கு இந்த ஆறு பேர் குடும்பத்துக்கு ஒரு உதவி பண்ணல இந்த சாவுக்கு போல இந்த குடும்பத்துக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்லல மதுரை மாநாட்டுக்கு வந்தவங்க மூணு பேர் செத்து போயிட்டாங்க போய் ஒரு ஆறுதல் சொல்லல குடும்பத்தை போய் பார்க்கல எங்க கட்சிக்காரரு கிருஷ்ணகிரி நகர செயலாளர் அவருக்கு உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிட்டார் நான் என்னுடைய சின்ன கட்சி வளர்ந்து வர்ற கட்சி என் தகுதிக்கு எங்க நிர்வாகிகளோட நாங்க சேர்ந்து ஒரு ரெண்டு லட்சம் போய் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு பிள்ளைங்கள நல்லா படிக்க வைங்கம்மா நான் இருக்கிற பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வரேன் இப்போ கட்சிக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகல எங்கள் சங்கர் இறந்துட்டார் இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு ஒட்டுமொத்த இந்த இருந்து நூற்றுக்கணக்கான வாகனங்களை நிர்வாகிகள் போய் ஆறுதல் சொல்லிவிட்டு இப்போ பத்திரிக்கையாளர்களை சந்தித்து அவருடைய கொலைக்கு காரணமானவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்படணும் அப்படி இல்லைன்னா இந்த வழக்கை சிபிஐக்கு கேட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் முறையிட இருக்கிறேன் அப்போ நாங்கள் இன்னைக்கு ஒரு சின்ன கட்சிகள் கூட தன்னுடைய தொண்டர்களுக்கு ஒரு ஆபத்துனா போய் பார்க்குறாங்க ஆறுதல் சொல்கிறாங்க நேரடியாக போகிறாங்க ஆனால் நீங்கள் நாளைக்கு முதலமைச்சரில் தான் செஞ்சாச்சு கோட்டையில் தான் நான் உக்காருவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு அறுதிட்டு உறுதியா சொல்ற நீங்க ஏன் அந்த தாலி எடுத்த தாய்மார்களுக்கு ஆதரவு சொல்ல போல நீங்க இருக்கும்போது எங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே விமான நிலையத்தில் கேக்கிறாங்க ஓடி போய் கேட்கறாங்க முப்பது பேர் இறந்துட்டாங்களே சார் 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 இதுக்கு என்ன சார் சொல்றீங்க கருத்து சொல்லுங்க இல்லை இரங்கல் தெரிவிக்கிறீங்களா ஏதாவது ஒன்று வாய தரங்கன்னு கேக்குறாங்க திரும்பி கூட பார்க்காத நான்காவது தூண் இந்த நாட்டுடைய இந்திய நாட்டுடைய ஜனநாயகத்து நான்காவது தூண் அந்த தூணை புறந்தலிட்டு நீங்க போய் தனி விமானத்துல நேத்திக்கு அங்கிருந்து இங்க வர்றதுக்கு எட்டு மணி நேரம் நகர்ந்து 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 ஊர்வலமாக வரீங்க இன்னைக்கு எப்படி நாற்பதுன்னு சொல்லி நீங்க சென்னைக்கு போய் சேர்ந்தீங்க எப்படி போனீங்க தனி மானத்துல ஆ அப்ப என்ன யாரு ஷோ காட்டுறீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் ஒரு சினிமா மோகத்துல கட்டு கொண்டு கிடக்குறான் ஒரு ரசிக மனப்பண்ணோடு இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக தமிழர்களுடைய உயிரை பழி போவதை அங்க அனுமதிக்க முடியாது தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழ்நாட்டில் இருக்கிற நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட தமிழர் அமைப்புகளை தமிழ் தேசிய அமைப்புகளை பெரியார் இயக்கங்களை ஒருங்கிணைத்து நாங்கள் அமைப்பு நடத்துகிறோம் இங்கே சாதி மத கட்சிகளுக்கு அப்பால் பட்டு தமிழ் சமூகத்தின் எந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு இது எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம் இன்னைக்கு எங்கள் தமிழ் மாணவர் அமைப்புகள் இன்றைக்கு அங்கே விஜய் வீட்டுக்கு முன்பு போய் தமிழ்நாட்டில் இருக்கிற அவங்க எந்த அரசியல் கட்சி சாராதவங்க தமிழ் அமைப்புகள் போய் இதை கண்டனம் தெரிவித்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க பல்வேறு தமிழ் அமைப்புகள் இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்கிறாங்க எதிர்க்கும் வாய் திறக்கிறது இல்ல போய் பனை ஊர்ல கேட்டு சாத்திட்டு உள்ள படுத்திட்டா போதுமா இதுல வேற தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடக பத்திரிக்கை நண்பர்கள் விஜய் எழுந்து விட்டார் குளித்து விட்டார் பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்து விட்டார் இப்படிலாம் நீங்க செய்தி போடுறீங்க ஒரு நடிகனுக்கு ஒரு தூக்கி வச்சு ஒரு கொண்டாடுறதுக்கு ஒரு அளவு இல்லை நாட்டுடைய ஊடக பத்திரிக்கை துறைக்கு பொதுவே வரைக்கும் டிவியை திறந்தா விஜய் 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 அது காலையில் ஒரு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய தொலைக்காட்சி விஜய் எழுந்து விட்டார் வெளியே வந்து விட்டார் காரில் விட்டார் விமானத்தை அடைந்து விட்டார் தனி விமானத்தில் அமர்ந்து விட்டார் தனி விமானம் டேக்கப் ஆகிறது பாருங்கள் இதோ எங்களுடைய கலர் ரிப்போர்ட்டர் அப்படியே களத்தில் இருந்து அப்படியே நேரடியாக காட்டுகிறார் இதெல்லாம் பத்திரிக்கை தர்மமா இதெல்லாம் பத்திரிக்கை கூட இந்த பத்திரிக்கை முதலாலியாக கேட்குறேன் சம்பளத்துக்காக அப்பாவி இந்த பத்திரிக்கை ஊழியர்களை நாலு மணிக்கு மூணு மணிக்கு பணிய தொடரை போய் காத்துக்கிற க வைக்கிறீங்க தனி விமானம் போய் இறங்குற அத்தனை பத்திரிக்கை பின்னாடியே ஓடுறாங்க ஆ ஒரு சகம் மனிதனா கூட மதித்து திரும்பி ஒரு வார்த்தை பேசலை நீங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டு மக்களை ஆடுறதுக்கு ஆசைப்படுறீங்க தமிழ்நாட்டுடைய மக்களுடைய இன்பத்தில் துன்பத்தில் துயரத்துல வாழ்வுல சாவுல எல்லாத்துலயும் வந்து நீங்க தமிழ்நாட்டில் இருந்து அரசியல் கட்சிகள் இன்னைக்கு திமுக இருந்து அண்ணா திமுக இருந்து இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அப்படி பங்காற்றி தான் வந்திருக்காங்க நீங்க கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிகளும் ஆனால் நீங்க சொந்த தொண்டை செத்து செத்து கிடக்குறேன் நீங்கள் வந்து விமானம் ஏறி பாதுகாப்பாக போய் வீட்டில் இறங்குறீங்க இங்க திருச்சியில தனிவு மனத்துல ஏற போறீங்க பத்திரிகையாளர்கள் அவ்வளவு அவ பேர் உங்க பின்னே தொருத்திக்கிட்டு உடையா வந்து கேட்கறான் ஒரே ஒரு வார்த்தை வாய் தரங்க அப்படின்னு பதில் சொல்றதுக்கு இந்த மாதிரியான நடிகர்களுக்கு பின்னால் போகின்ற என் தமிழ் சமூகம் தான் குற்றவாளி தமிழர்கள் தான் குற்றவாளி பொதுமக்கள் தான் குற்றவாளி விஜய் விஜய் முதல் குற்றவாளி இல்லை இந்த நான் கேட்கிறேன் உங்களை பச்சை குழந்தைகள் தூக்கிட்டு யார் உங்களை போ சொன்ன கற்பணி தாயோடு உங்களை யார் சொன்ன பத்து ஒன்பது மாதம் நிலமதி கற்பனையை விட்டுட்டு பார்க்கறதுக்கு அவன் கனவு ஏன் தாய்மார்கள் ஏன் வராங்க காவல்துறை நீங்க சினிமாக்காரலாம் கட்சி ஆரம்பிப்பீங்க ஒரு தமிழ்நாட்டில் நூத்தி எண்பத்தி ஆறு அரசியல் கட்சி இருக்கும் மக்களை பார்க்கற மாணவர்களை பார்க்கற தொழிலாளர்களை பார்க்கற மீனவர்களை பார்க்கற விவசாயிகளை பார்க்கற காவல்துறை ஒரு ஒரு நடிகம் கட்சி ஆரம்பிச்சு ரோட் ஷோ நடத்திங்க உங்களுக்கு ஐநூறு போலீஸ் ரெண்டாயிரம் போலீஸ் ஒரு எடிஜிபி ஒரு ஐஜி ரெண்டு எஸ்பி ஐம்பது இன்ஸ்பெக்டரு எழுபத்தி சப் இன்ஸ்பெக்டர் ஐநூறு காவலர்கள் நேற்று விஜய்க்கு பாதுகாப்பு ஏன்னா இதுக்கு என்ன அரசாங்கத்துக்கு பணமாக கட்டிருக்காரு விஜய் சொந்த இப்போ நாங்களாம் கட்சி நடத்துகிறோம் எங்களுக்கு தமிழர் படை தொண்டர் படை சொந்த தொண்டர்களை வச்சு நாங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம் ஒவ்வொரு கட்சிகளும் அப்படிதான் உங்களுக்கு இப்போ நீங்கள் ஏடிஜிபி எல்லாம் திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் பத்திரிகையாளர் சந்தித்து சொல்லியிருக்காங்களே ஒவ்வொரு கூட்டத்திலையும் எத்தனை போலீஸ்களை பாதுகாப்பு நிறுத்தணும் ஒரு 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 ரோட் ஷோலையும் ஐநூறு பேர் முந்நூறு பேர் நானூறு பேர் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு புள்ளிவரத்தோட வரத்தோட அறிக்கை கொடுக்குறாரு இருக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு கர்ப்பிணி பெண்ணை வரக்கூடாதுன்னு நாங்க சொல்ல முடியாது குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து எங்க விஜயை பாக்குறதை நாங்க தடுக்க முடியாதுன்னு நீங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை உயர் நீங்கள் நீங்க வந்து அரசு இப்போ நீதிமன்றம் போட்ட வழக்குல நீதிபதிக்கு நீங்க பதில் கொடுக்குறீங்க இது நியாயமா அப்ப என்ன உங்களுடைய நோக்கம் உங்களுக்கு பெரிய இமேஜ் இருக்கு கற்பணி பெண்ணாக இருந்தாலும் எங்களை வந்து பார்ப்பாங்க எங்க தலைவரை குழந்தைகளாக எங்கள் எங்க தலைவரை பார்க்கணும்னு விரும்புது இப்ப இப்போ நாற்பது உயிர் செத்து போச்சு யார் விட்டு தாலி அறுக்கப்பட்டிருக்கு இதுக்கு யார் நீதி சொல்றது சென்னை உயர் தலைமை நீதி அரசர் இதை தானாக முன்வந்து விசாரித்து இதற்கு ஒரு சரியான நீதியை தர வேண்டும் இல்லையென்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாடு முழுவதும் நாங்க ஏற்கனவே தொடர்ச்சியாக இந்த மக்களை விழிப்புணர்வு பெறுவதற்கான பிரச்சாரங்கள் தான் ஈடுபட்டு இருக்கிறோம் தொடர்ந்து இந்த சினிமா என்னங்க உலகத்துல எந்த நாட்டுலங்க உண்டு ஏதோ ஒரு கதாநாயகன் படம் நூறு நாள் ஓடணுங்கிறதுக்காக ஆடையை முழுக்க அவுத்து போட்டு வேப்படியை கட்டிக்கிட்டு இவன் அங்க பிரதர்சனம் பண்றான் திருப்பதிக்கு மொட்டை அடிக்கிறான் பழனிக்கு காவடி தூக்குறான் அகல் குத்திக்கிறான் உலகத்துல எந்த நடிகம் பரவணும்னு இப்படி பண்ணிக்கிறாங்க குஷ்புக்கு கோயில் கட்டுறான் நயன்தாராவுக்கு செல வைக்கிறான் இந்த முட்டாள் மடையர் கூட்டமாக என் தமிழ் கூட்டத்தை மாத்தியது இந்த நடிகர்கள் இதெல்லாம் தவறு நீங்க அஜித் என்கிற ஒரு நடிகர் தான் சொல்லியிருக்காரு எனக்கு ரசிகர் மன்றம் வச்சு எனக்கு பாதபிஷேகம் பண்ணி எனக்கு கட்டுப்பட்டு வச்சு உங்களுடைய வாழ்க்கையை தொலைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகர் சத்யராஜ் சொல்லியிருக்காரு எந்த நடிகாங்களா உங்களுக்கு விட்டுட்டு போங்க மக்கள் உங்களை பார்க்க வந்து மக்களுக்கு அவசரம் எத்தனை பேர் தொழிலாளிகள் வேலைக்கு போக முடியல ஸ்கூலுக்கு போக முடியல உங்களுடைய ஒவ்வொரு ரோட் ஷோலையும் எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது எவ்வளவு பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது நீ மக்களை நேசிக்கிற தலைவனாக என்னால பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வருது நான் இந்த பயணத்தை ரத்து செஞ்சுக்கிறேன் நான் வந்து இங்கிலாந்துல லண்டன்ல அமெரிக்காவில ஒன் டு ஒன் நேரடியாக வேட்பாளர்கள் உட்கார வச்சு நான் வந்தா என்ன செய்வேன் நீ வந்தா என்ன செய்வேன் இன்னைக்கு ரிப்பப்ளிகன் டிவி போன்ற மிகப்பெரிய பெரிய அகில இந்திய உலக தொலைக்காட்சிகள் உட்காந்து ஒன் டு ஒன் நேர்காணலில் வச்சு உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுறாங்க வரைக்கும் கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு என்றைக்காவது ஒரே ஒரு நாள் பத்திரிகை ஊடக நண்பர்களை திரு விஜய் அவர்கள் சந்திச்சிருப்பாரா அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் அளித்திருப்பாரா பத்திரிகை ஊடகங்களை சந்திக்க மாட்டீங்க செத்து போன குடும்பத்துக்கு ஆறுகள் சொல்ல மாட்டீங்க தமிழ்நாட்டில் ஏற்படுற மக்களுடைய பிரச்சனைகளுக்கு போராட்டத்துக்கு வீதிக்கு வர மாட்டீங்க ஆனால் முதலமைச்சர் இருக்க மட்டும் உங்களுக்கு கொடுக்கணும் நீங்க ஒரு ஐடி உருவாக்கி இதை விமர்சனம் செய்கின்ற அரசியல் தலைவர்களை கழிவு ஊத்தத்துக்கு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவீங்க ஆஸ்பத்திரிக்கு ஆறுதல் அரசாங்கத்தை காவல்துறையை வருவாய்த்துறையே அதிகாரிகளை நீங்க மிரட்டுவீங்க ஒரு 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 கூட்டத்தை உருவாக்கி வைத்துக் கொண்டு தமிழுக்குரிய மாண்பை தமிழுக்குரிய கலாச்சாரத்தை பண்பாட்டை நாகரிகத்தை தொன்மையை வரலாற்றை அத்தனையோ குட்டிச்சவராக்கிற வேலையில் இந்த சினிமா கூத்தாடித்தனங்கள் செய்கிறார்கள் இது எப்படி தமிழ் சமூகம் அனுமதிக்க முடியும் இதான் என்னுடைய கேள்வி தெரியுது விஜய்க்கு இந்தியாவில் எத்தனை தொழிலதிபர்கள் இருக்காங்க பாதுகாப்பு கேட்டு மனு கொடுத்துருக்காங்க எங்க கட்சியினுடைய குமார் கூட எங்க லைஃப் திரட்டர் இருக்கு பாதுகாப்பு கேட்டு எஸ்பிக்கு மனு கொடுத்துருக்கோம் ஒரு போலீஸ்காரங்கள நியமிக்கிறது துப்பு கிடையாது ஆனா எதுக்கு விஜய்க்கு நீங்க ஆயிரம் போலீஸ் போடுறீங்க எதுக்கு விஜய்க்கு ஐநூறு போலீஸ் போடுறீங்க இன்னைக்கு விஜய் என்ன நாற்பது பேர் செத்து கிடக்குறா பொண்ணு கிடக்குறாங்க விஜய் வீட்டுக்கு அசிஸ்டன்ட் கமிஷன் தலைமை பாதுகாப்பு விஜய் வீட்டுக்கு இந்திய துணை ராணுவ பாதுகாப்பு அப்ப விஜய ஒரு உயிர் தான் முக்கியமா ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் உயிர் முக்கியம் இல்லையா அவருடைய செய்யறாரு வெளியே வருது அவருடைய விமானம் மட்டும் தனியா எந்த விமான நிலையத்தில் ஏறி இறங்கறதுக்கு அனுமதி எப்படி கொடுக்கலாம் ஸ்பெஷல் போ பாதுகாப்பு பிரைம் மினிஸ்டர் வைஸ் பிரசிட் பிரசிடன்ட் சிஎம் கூட இல்ல நம்ம சிஎம் கூட இல்ல அந்த பிரிவுல இவருக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம் பணம் இருந்தா கொடுத்துருங்களா அப்ப இல்ல பின்னாடி உங்களை இயக்குறது யாரு இன்னைக்கு ரெட்ட லட்சமா வெளியில வருது நாற்பது பேர் செத்து இருக்கிறேன் அது சாவுக்கான அந்த மக்களுக்கு போய் எடுவு சொல்றதுக்கு வக்கு கிடையாது உடனே விஜய் தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னா அப்ப உண்மை உண்மை வெளியே வந்துச்சு இல்ல யார் விஜய் இயக்குறாங்க அப்படின்ற இப்போ வெளியே வந்திருக்குல்ல உள்துறை அமைச்சர் அடுத்த சில மணி நேரத்தில் முதலமைச்சர் மிரட்ட மாதிரி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அறிக்கை கேட்கிறார் கவர்னர் உடனே அறிக்கை கேட்கிறார் அப்போ போனை குட்டி வெளியே வந்துச்சு

அப்படி என்பது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கோரிக்கை ரொம்ப இங்க அரசியல நாங்க ஐந்து பேரும் போறோம் ஒரு நான் நான் தலைவர் என்ன மட்டும் நீக்கிட்டு முத்துலட்சி மகாவையும் குமாரியும் நெப்போலியனையும் கார்த்திகை மட்டும் நீங்க வழக்கு பதிவு செய்து கைது செஞ்சாது நியாயமா அதே மாதிரி நடந்திருக்கு தலைவர் யாரே விஜய் அவர் மேல வழக்கு இல்ல குசியானது மேல வழக்கு கூட இருந்த நிர்மல்குமார் வழக்கு அது அர்ஜுன் மீது வழக்கு ஏன் விஜயன் மீது வழக்கு இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு மிரட்டி இருக்கிறாங்க தான் உள்துறை உள்துறை அமைச்சர் அறிக்கை கேட்கிறாரு கவர்னர் அறிக்கை கேட்கிறாரு விஜய இறக்கிய கூட்டம் இதுக்கு பின்புலமாக ஆதரவாக நின்று கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மீது குற்றம் சொல்லி விஜய காப்பாற்ற முயற்சி இருக்கிறது பாரதிய அரசு அவங்க தான் இன்னைக்கு விமான அனுமதி கொடுத்தாங்க அவங்க தானே பாதுகாப்பு கொடுத்தாங்க நாற்பது பேர் செத்து கிடக்குறான் இங்க பாதுகாப்பு வரல இங்க ராணுவம் வரல விஜய் வீட்டுக்கு போகுதான் இது எந்த விதத்தில் விஜய் வீட்டுக்கு அசிஸ்டன்ட் கமிஷன் தலைமையில பாதுகாப்பான் சொந்த நாட்டு குடிமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை நன்றி